ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டு பொங்கல் அன்றைக்கி எங்கள் வீட்டில் அசைவ விருந்து. இன்றைக்கி என்னென்னா மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல், இது மூணு தான் ஸ்பெஷலு. கிராமத்து சைட்லலாம் வந்து எல்லா வகையான அசைவமும் எடுத்து செய்வாங்க. மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் கோழி குழம்பு, கோழி வறுவல், அப்புறம் மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், இது எல்லாமே செய்வாங்க. நம்ம வந்து நம்ம சிம்பிளாக தான் செய்கிறோம்.
கருவாட்டு குழம்பும் வைப்பாங்க.
கருவாட்டு குழம்பும் வைப்பாங்க. ஆமாம், கருவாட்டு குழம்பும் வைப்பாங்க. எல்லாம் தான், எல்லா அசைவமும் வைப்பாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் சாமி கும்பிடுவாங்க. இறந்தவங்களுக்கெல்லாம் படையல் போடுவாங்க. நம்ம இங்கே இருக்கிறதுனால நம்ம எதுவும் செய்ய முடியல. இன்றைக்கி சிம்பிளாக இதுதான் எங்கள் வீட்டில். அதை நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஆரம்பிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு கடாயை பற்ற வச்சுருவோம். கடாய் ஹீட் ஆகிட்டு நான் வந்து மட்டனை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். குழம்புக்கும் வறுவலுக்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட இஞ்சி துண்டும் வெங்காயமும் நல்லா தட்டி போட்டு ரெண்டுக்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டுக்கிறேன். அது வெடிக்கட்டும். கிராம்பு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த கல்பாசி பூ போட்டுருவோம். அதை போட்டுட்டு நம்ம சோம்புத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். சோம்பு கிளம்புனோடனே இது வந்து காலையிலே செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா காலையில் செய்ய ஆரம்பித்தாதான் எல்லா டிஷ்ஷும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சாயந்தரம் ஆகிடும். கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு, அது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சு வெங்காயத்தை சேர்த்துருவோம். எல்லாம் அரைச்சி சேர்த்தாலே போதும். அது அடுத்து தக்காளி அரைச்சி வச்சு ரெடியாக வச்சுருந்தோம்னா தாளிச்சிடலாம். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்குவோம். நான் கல் உப்பே போடுறேன். அதுக்கப்புறமா சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் உப்பு போடுவோம். இது வதங்கிறதுக்காக போடுறேன். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கிட்டே நம்ம வந்து மட்டன் வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
இது வந்து வறுவலுக்கு, இது வந்து குழம்புக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும், அவ்வளோதான். இதில் வந்து நான் இஞ்சியும் சின்ன வெங்காயமும் தட்டி போட்டிருக்கேன். இதுதான் இஞ்சி இருக்குது. நம்ம அதுக்கப்புறம் இஞ்சிலாம் சேர்க்க தேவையில்ல. அதேமாதிரி வறுவலுக்கும் இஞ்சியும் சின்ன வெங்காயமும் தட்டி போட்டிருக்கேன். இது ரெண்டுக்குமே இஞ்சி இதுக்கப்புறம் சேர்க்க தேவையில்ல. இது நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மட்டனை இதுக்கப்புறம் வேக வைப்போம். இதிலெல்லாம் சேர்த்துட்டு அது பாட்டு வெந்துட்டுருக்கோம். இது வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள். நான் மிளகு போடுறேன், அதனால் கொஞ்சம் மிளகாத்தூளை பார்த்து தான் போட்டிருக்கேன். மிளகு கறி மாதிரி செய்வோம் அப்படின்ட்டு. காரத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தூள் அது ஒரு 1.5 ஸ்பூன். நான் மிளகும் ஜீரகமும் நல்லா பவுடர் பண்ணி இந்த சிக்கனில் சேர்ப்பேன். இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டாச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நான் சிக்கன் சேர்ப்பேன். எப்போதுமே டேரெக்டாக நான் ஆயிலில் போட மாட்டேன். ஏன்னா கறி வந்து ஹார்டாயிரும். சிக்கனோட கறி வந்து ஹார்டாக இருக்கும். நான் முன்னாடி இருக்க வீடியோலலாம் சொல்லியிருப்பேன், தண்ணி கொதி வந்தோடனே சிக்கனை சேர்த்தோம்னா சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். பிரியாணி செஞ்சாலுமே அப்படி தான் பண்ணணும். இது ஹீட் ஆகட்டும் கொஞ்சம். இப்போ மட்டன் குழம்புக்கு கடாய் வச்சுருவோம். இப்போ கடாய் வச்சுட்டு நம்ம வேக வச்சுருக்க கறியை அப்படியே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியெல்லாம் எடுத்து போட்டு நசுக்கிக்குவோம். நல்லா மேஷ் பண்ணி அதில் ஊற்றிடுவோம். இதெல்லாம் கிராமத்து சைட்லலாம் இப்படி தான் வைப்பாங்க குழம்பு. டேரெக்டாக இஞ்சி பூண்டு வதக்கி வெங்காயம் தக்காளி வதக்கி இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் முதல்ல வேக வச்சு லாஸ்ட்டாக வெங்காயம் மட்டும் மட்டும் தாளிப்பாங்க. இப்போ இதில் மொச்சக்காய் இருக்குல்ல, அதை உரித்து வச்சுருக்கோம், பச்சை மொச்சக்காய். இது பொங்கலில் இதுதான் சீசன். இது இல்லாமல் இது சீசன் முடிகிற வரைக்கும் நாங்கள் குழம்பே வைக்க மாட்டோம். எந்த குழம்பு வச்சாலும் இதை போட்டுருவோம். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துலேயும் இந்த மொச்சக்காய் இல்லாமல் நம்ம குழம்பே வைக்கிறது இல்லை. 2 கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம், நல்லாயிருக்கும். அந்த மொச்சக்காயும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பே வாசனையே வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம்.
அடுத்தது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுடுவோம். அடுத்தது மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி தூளும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அந்த மொச்சக்காயும் கத்திரிக்காயும் வேகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். இப்போ சிக்கனுக்கு வந்து தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துருவோம். இப்போ சிக்கனை சேர்த்துருவோம். இப்போ சிக்கன் சேர்த்தாச்சு. நம்ம உப்பு போட்டுருவோம். ஏற்கனவே வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம்ல, அந்த கணக்கு பண்ணி இப்போ போடணும். இப்படி கூட போயிடும். போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அவ்வளோதான், சிக்கன் வறுவலுக்கு எல்லாம் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணி அப்பப்போ எடுத்து எடுத்து நம்ம கிளறி விட வேண்டியதான். லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகும் ஜீரகமும் நல்லா பவுடராக பண்ணி இதில் சேர்த்து இறக்குவோம். இது நல்லா வேகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ மட்டன் குழம்பும் சிக்கனும் ரெடி ஆகிட்டு இருக்கும். இப்போ வந்து மட்டன் வறுவலுக்கு போட்டிருக்கேன் கடாயை. நான் முதலே சொன்னேன்ல, பாதி தக்காளி, இஞ்சி, 2 சின்ன வெங்காயம் போட்டு தட்டி போட்டு வேக வச்சது இது. இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ கொத்தமல்லி தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். அடுத்தது மிளகாத்தூள் கொஞ்சமாக இருந்தால் போதும். ஏன்னா வறுத்த கறி கொஞ்சம்தான், அதனால் 2 ஸ்பூன் போதும். நான் இதுலேயும் மிளகு ஜீரகம் சேர்ப்பேன். எனக்கு மிளகு ஜீரகம் இந்த சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல், வறுவல் ஐட்டம் எல்லாத்துலேயும் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு உப்பு போட்டுக்குவோம். போதும். இது நல்லா கலந்துக்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி எல்லாமே இது மட்டும் இதில் இருக்கிறது மட்டும் போதும். தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டு தாளிப்போம். இப்போ பூண்டு பல்லு தட்டி போட்டுக்குவோம். பூண்டு பல்லு 4 1 2 தட்டி வச்சுருக்கேன். இது போதும். இப்போ இதை கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம்.
இப்போ சிக்கன் எடுத்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். உப்புலாம் சரியாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ குழம்ப புளி ஊற்றிடலாம். என்ன கறி குழம்புக்கெல்லாம் புளி ஊற்றுறேன்னு பார்க்காதீங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு வந்து புளி சேர்ப்பாங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன் வெந்நீரில். அதை கரைச்சி இதில் சேர்த்துக்குவோம். தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடணும், அதுக்கப்புறம் தான் தாளிக்கணும். போதும். ஏன்னா மொச்சக்காய் சேர்த்துருக்கோம்ல, அதுக்கெல்லாம் வந்து புளி இருந்தால் தான் அந்த குழம்பு நல்லா இருக்கும். மொச்சக்காய் சேர்க்காம நார்மல் குழம்பா இருந்தால் கூட நீங்கள் புளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் அதுலேயும் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒரே ஒரு தடவை நீங்கள் சேர்த்து பாருங்கள். ரொம்ப கிடையாது, சும்மா ஒரு அரை நெல்லிக்காய் அளவு இருந்தால் போதும். அந்த புளியை கரைச்சி அந்த குழம்புல ஊற்றுனீங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு தனியாக தெரியும் உங்களுக்கு. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் புளி ஊற்றி. இப்போ குழம்புல வந்து நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். புளி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் நான் அரைச்சி வச்சுருக்கேன் முன்னாடியே. தேங்காய் சேர்த்துட்டு உடனே தாளிச்சிட வேண்டியதுதான். ஏன்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு. போதும். இது வந்து நம்ம வறுக்கிற கறி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வச்சுருக்கேன் நான். ஒரு கலந்துட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ சிக்கன் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு ஜீரகத்தை சேர்த்துட வேண்டியதுதான். ஒரு நல்லா 2 ஸ்பூனுக்கு மேலே போடலாம். நல்லா முழுசாக 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிளகு ஜீரகத்தூள் இது இன்னும் கொஞ்சம் கூட சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு எவ்வளோ மிளகு ஃப்ளேவர் இருந்தாலும் நல்லாயிருக்கும் சிக்கனை பொறுத்த வரைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது அப்படியே கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயை போட்டுட்டோம். எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இந்த கல்பாசி பூ போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். அது செவந்தோடனே இப்போ வந்து வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாம் சின்ன வெங்காயம்தான். சோம்பு நல்லா அந்த மாதிரி செவந்தோடனே தான் நம்ம வெங்காயத்தை போடணும். அப்போ தான் அந்த சோம்பு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் குழம்புல.
இவ்வளோதான் இந்த குழம்புக்கு தாளிப்பே. நான் யூடியூப்பில் எந்த சமையல் பார்த்தாலும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஏன்னா நம்ம ஏதாவது ஊருக்கே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்க கடைகளில் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல டேஸ்ட்டில், அது மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு பார்க்கணும். இது வந்து கும்பகோணம் ஸ்டைல். இது கும்பகோணத்தில் இருக்க கிராமத்துலலாம் இப்போ நான் வைக்கிற மாதிரியே தான் கறி குழம்பு வைப்பாங்க. அவங்க வீடியோ பார்த்தாங்கன்னா தெரியும். நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா இதை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்பு ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இப்போ உப்பெல்லாம் நல்லா டேஸ்ட் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம், ஏன்னா தேங்காய் ஊற்றி ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதித்தாலே குழம்பு ரெடி. க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம் கொஞ்சம் நேரம். குழம்பு தாளிச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை லாஸ்ட்டாக போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ரைஸில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் இன்றைக்கி ட்ரையாக தான் செய்ய போகிறேன். நல்லா வறுவல் மாதிரி தான் கொஞ்சம் செய்ய போகிறேன். இன்னும் கொஞ்சம் ஆகணும் எனக்கு டைம். இது ரைஸுக்கு இப்போ இந்த ஸ்டேஜில் நிப்பாட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும் ரைஸுக்கு. இப்போ மட்டன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மட்டன் வறுவலை இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துருவோம். தேங்காய் எடுத்து வச்சோம்ல, அந்த தேங்காயை சேர்த்துருவோம். இப்போ இதையும் தாளிச்சிடலாம். நம்ம தேங்காய் சேர்த்துட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போ மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். மட்டன் குழம்பு ரெடி. இப்போ இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மட்டன் வறுவலுக்கு நான் கடாயை போட்டுட்டேன். தாளிச்சிடலாம் அதை. அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம் ஃபஸ்ட்டு. அதே தான் மட்டன் குழம்பு எப்படி தாளித்தோமோ அதே மாதிரி தான். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கல்பாசி சேர்த்துருவோம். சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருவோம். அது செவந்தோடனே வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு தாளிச்சிட வேண்டியது. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த மட்டனை சேர்த்துருவோம்.
இது கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். தாளிச்சிட்டு எப்போதுமே உடனே க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த வாசனைலாம் வெளியில் போகாதும்பாங்க. இப்போ மட்டன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருவோம். போதும். மிளகும் ஜீரகமும் எது வறுத்தாலும் சேர்த்துருங்க. இறால் வறுவலாக இருந்தாலும், மட்டன் வறுவலாக இருந்தாலும், கோழி வறுவலாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் போட்டுக்கோங்க. வறுவல் மீன்லேயும் நான் மிளகு ஜீரகம் சோம்பு மூணையும் சேர்த்து வச்சு தான் அந்த மசாலாவே அரைப்பேன். நல்லாயிருக்கும். மிளகு ஜீரகம் வந்து சேர்க்க சேர்க்க நல்லாயிருக்கும். இது ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். மட்டன் வறுவல் இப்போ மிளகு ஜீரகம் சேர்த்து அதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதையும் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ சமையலே ஓவர். இன்னும் ரசம் மட்டும்தான் வைக்கணும். இப்போ ஃபைனலாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு, இது சிக்கன் வறுவல், இது வந்து மட்டன் வறுவல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதான். வாங்க சாப்பிடுவோம். சாதம் போட்டாச்சு. இப்போ குழம்பு ஊற்றிடலாம். குழம்பு ஊற்றியாச்சு. அடுத்தது மட்டன் வறுவல். இன்றைக்கி ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதான் மட்டன் வறுவல். சிக்கன் ஒரு லெக் பீஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் சாப்பிட்டுட்டு. உண்மையுமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மொச்சக்கொட்டை கத்திரிக்காயெல்லாம் போட்டு கறி குழம்பு வச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி புளி ஊற்றி சூப்பராக இருக்குது. பாப்பா நீனும் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுவா.
கறி.
ஓ தரேன் தரேன் தரேன்.
எனக்கு.
அழகா. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாப்பாடு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாய் சொல்லு.
பாய்.
ம், வா சாப்பிடலாம் அப்படியா.